ஹாய் யூடியூப் நண்பர்களே, இன்றைக்கி என்னுடைய தம்பி பையனுடைய கல்யாணம். அதாவது என்னோட சித்தி பையன், அவனோட பையனுக்கு கல்யாணம். இன்றைக்கி போயிட்டு வந்தோமா. சாரி நல்லா இருக்குதா? இது கொஞ்சம் பார்டர் நல்லா பெருசாக இருக்கும். ஆனால் நான் எப்போவுமே கொஞ்சம் ப்ரோட்டீன்லேயே கட்டி பழக்கம். அதனால் அப்படியே ப்ரோட்டீன்லேயே விட்டு விட்டு அப்படியே இந்த ப்ரோட்டீன் ரசிகை நான். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா? அந்த சாரீ நல்லா இருக்குதா? கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனல் வளர்கிறதுக்கு உதவி செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வேறு என்ன, கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தோம். நல்லா சரியான வெயில், ஆனால் நல்லா வெஜ்ஜி சைவ உணவு உணவு நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டோம், திருமணத்தில் கலந்துக்கிட்டோம், சொந்த பந்தங்களை மீட் பண்ணோம், பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் அப்படியே வந்துட்டோம். யாருக்கெல்லாம் சைவ சாப்பாடு ரொம்ப பிடிக்கும், அசைவ சாப்பாடு ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் தெரிவிங்க. எனக்கு சைவ சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் நான் சமைச்சி வச்சுட்டு தான் போனேன். ஏன்னா பொண்ணு இருக்கிறா, அவளுக்கு சமைக்கணும்ல. பையனும் நானும் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தோம், அவள் வரல. அப்புறம் எங்கள் வீட்டில் இருந்தால் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் சமைச்சு கொடுக்கணும். பூனை இருக்குது, பூனை ரெண்டு மூணு குட்டி போட்டிருக்கு. அதில் ஒரு குட்டி நேற்று எப்படியோ ஏதோ என்ன கடிச்சிருச்சு. அது இன்னொரு பூனை இருக்குது, அது கடிச்சிச்சானு தெரியல, இல்லை வேறு எதுவும் கடிச்சிச்சான்னு தெரியல. ஒரு குட்டியை காணோம். சத்தம் கேட்டுச்சு, நான் பார்த்தேன். அப்புறம் காப்பாற்றி மறுபடியும் விட்டுட்டேன். மறுபடி இருக்காதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஜன்னலுக்கு நல்லா அடைச்சிட்டு படுத்தம் பார்த்துக்கோங்க. ஆனால் தூங்கும்போது அதுக்கப்புறம் காலையில் எழுந்துச்சி பார்க்க அந்த குட்டியை காணோம். ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. சரி, இதுவும் என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அது என்ன, ஆனால் என்ன பண்ணுச்சு, எ எதனால் அது இதாயிடுச்சுங்கிறது எனக்கு புரியலை. சரி ஓகே, அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு கிளம்ப போய் அப்பா சாப்பிட்டு சரியான வெயில் பார்த்துக்கோங்க. வெயிலில் வரும்போது தலை சுற்றிருச்சு. அப்புறம் ஒரு கலர் வாங்கி குடிச்சிட்டு, தண்ணி வாங்கி குடிச்சிட்டு அப்படியே வந்து வீடு வந்து சேர்ந்துட்டோம். அப்படியே அந்த ட்ரெஸ்ஸை மாற்றணும், கச்ச கச்சான் இருக்குது. நைட்டியில் போனால் தான் நமக்கு இந்த கச்ச கச்சப்பு தீரும். அதுக்கு முன்னாடி உங்களெல்லாம் சந்தித்து ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாரியை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக உக்காந்துட்ருக்கேன். நல்லா இருக்குதா சாரி? ஓகே, அன்புள்ளங்களே, அன்பு ச நண்பர்களே, யூடியூப் நண்பர்களே, எங்கள் சேனலுக்கும் உங்களுடைய வரவேற்பு தேவைப்படுகிறது. அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பண்ணாதவங்க. தொடர்ந்து வீடியோவும் இனி போட ஆரம்பிக்கிறேன். ஏதாவது ஒரு விதத்தில் ஏதாவது ஒரு வீடியோ போடணும்னு நினைக்கிறேன். ஆனால் டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஷார்ட்ஸ் தான் போட்டுட்ருக்கேன். சரி, ஓகே. இனி அது வேறு இன்னொன்று, இந்த செல்லு கேமரா வந்து கிளியராக இல்லை. ஏன்னா என்னோடய செல்லு வந்து கீழே விழுந்து உடஞ்சி போச்சு. அதனால் இது ஃப்ரண்ட் கேமரா நல்லாவே இல்லை. ஏன்னா நான் தனியாக தான் வீடியோ எடுப்பேன்னா, அதனால் சப்போர்ட்டுக்கு பேக் கேமரா என்னால் யூஸ் பண்ண முடியல. ஸோ வந்து ஓகே, அடுத்தது வேறு இன்னொரு செல்லு ஒன்று எடுப்போம். அது வரைக்கும் பார்ப்போம். அதனால் நண்பர்களே, உங்களுடைய அன்பும் ஆதரவுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.